Hi friends, welcome to social team Padhu channel. என்னடா முள்ளுச்செடி காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பெல்லாம் இல்லைங்க. பார்த்தீங்களா, முடக்கத்தான். இந்த கீரை வெளியில் மார்க்கெட்டில் ஒரு கவரில் போட்டு விற்கிறாங்க. ஒரு புடி கூட இல்லைங்க, இருபது ரூபா குறைஞ்சபட்சம். கிடைக்கவும் மாட்டேங்குது. நம்ம வீட்டு எதிர்க்கையே இருக்குதுங்க. இத்தனை நாளாக எனக்கு தெரியல. இப்போ தான் ராதிகா கை நிறைய பறித்து, இது பாருங்கள் ஆண்டி, எவ்வளோ முடக்கத்தான் கீரை இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சா. சரிங்களா, இது முடக்கத்தான். அடுத்தது என்ன உங்ககிட்ட காமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதுக்குன்னு சொல்லிடுறேன். இந்த முடக்கத்தான், அதுக்கப்புறம் இன்னொரு கீரை எதுனா தூதுவளை. இதுவும் பக்கத்து வீட்டு காம்பவுண்டில் அப்படியே இருக்குது. இந்த தூதுவளை நம்ம கோவையில் சொல்கிறோம்ல, அதே மாதிரி இருக்குது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துலேயுமே வந்து முள் இருக்குது பாருங்கள். நான் காமிக்கிறேன் பாருங்கள் நல்லா. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். முள் கையில் எடுக்கும்போதே முள் குத்துது. நல்லா பாருங்கள், அந்த மேலே தெரியுது பாருங்கள். இன்னும் கேமரா ஜூமில் காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த முள் தான் வந்து இதோட பெரிய இதுவே தூதுவளைக்கு. இதுவும் நேற்று சரவணா ஸ்டோரில் பேக்கெட்டில் விற்கிது, அவ்வளோ ரேட்டு. பார்த்தீங்களா முள் எப்படி தெரியுது பாருங்கள். இந்த தூதுவளை, முடக்கத்தான், இன்னொரு கீரை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முசு முசு கீரைன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு பேர் வந்து டக்குன்னு சொல்ல தெரியல. இதுவும் பார்த்தீங்களா, ஆனால் இது வந்து எப்படின்னா சொர சொரன்னு இருக்குங்க கையில் எடுத்து பார்த்தோன்னா. ஸோ இது மூணுத்தையும் நம்ம என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், இந்த இலைகள்லாம் நல்லா அலசி போட்டுண்டு மாவில் அரைச்சி கொட்டிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா கொஞ்சம் பச்சை மிளகா கூட வச்சுக்கலாம். இந்த தோசையை நம்ம வாத்து சாப்பிட்லாம். நான் சண்டே ஒரு விளாக் போட்டிருந்தேன் பாருங்கள், ஒரு சின்ன ஷார்ட்ஸு, முடக்கத்தான்லாம் போட்டு தோசை வாத்துருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணோன்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை அப்படியே எடுத்துருங்க. இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குகிறோம். இதுலேருந்து நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன் விருப்பப்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம தான் அது எங்கே இருக்குன்னு தெரியாமல் தேடிட்டுருக்கோம்.